மிகுந்த மரியாதைக்கும் உரிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னிடமிருந்து நீங்கள் பெறப்பட்ட சிறிய செய்தியாக இருந்தாலும் அதை மக்களிடத்திலே கொண்டு சேருங்கள் என்று இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஹதீதினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அம்ர் பின் ஆஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். செய்தி புகாரி ஷரீஃபிலே ஆறாவது வால்யூமிலே முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லிகு அன்னி, என்னிடமிருந்து நீங்கள் எத்தி வையுங்கள், வலவ் ஆயா, ஒரு சிறிய தகவல் செய்தி கிடைத்தாலும் அதை நீங்கள் மக்களுக்கு எடுத்துரையுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அப்படின்லாம் இன்றைக்கி வந்து இணையதளத்தில் சொல்லப்படுதா இல்லையா? ஒரு வீடியோ ஒன்றை போட்டுட்டு அந்த வீடியோனுடைய துவக்கத்திலையும் அல்லது அதனுடைய இறுதியிலையும் அல்லது அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த டிஸ்பிளேவில் ஓடக்கூடிய அந்த தகவலையெல்லாம் நம்ம பார்ப்போம். பரப்புங்க பரப்புங்க என்றெல்லாம் சொல்லுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஷேர் அப்படிங்கிறது என்னுடைய செய்தி, நான் சொன்னது, நான் செய்தது, நான் அங்கீகாரம் கொடுத்தது, இந்த தகவல்கள் இவைகளை நீங்கள் மக்களுக்கு எடுத்துரையுங்கள் என்று சொல்கிறாங்க. அடுத்து மேலும் பேசுகின்றார்கள், வஹத்திசு அன் பனி இஸ்ராஈல வலா ஹரஜ், பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த செய்திகளையும் நீங்கள் எடுத்துரையுங்கள், குற்றமில்லை என்று சொல்கிறாங்க. பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய இனத்திலிருந்து தான் அதிகமான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். இஸ்ரவேலர்களுடைய அந்த வழித்தொடரில் அதிகமான நபிமார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அவர்களுக்கு எப்படியெல்லாம் துரோகம் செய்தார்கள் அந்த பனி இஸ்ரவேலர்கள், அதையும் எடுத்துச் சொல்லுங்கள். அவர்கள் காலத்திலே வாழ்ந்த அந்த கொடிய கொடூர மன்னர்கள் அரசர்கள் செய்த செயல்பாடுகளை எடுத்து பாடங்கள் படிப்பினையாக எச்சரிக்கையாக அதுகளையும் நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வமன் கதப அலைய முத்தஅம்மிதன், யாராவது ஒருவர் நான் சொன்னதாக சொல்லாத ஒரு தகவலை வேண்டுமென்றே பொய்யாக சொன்னால், நான் சொல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள், அவர்களுடைய அவர்களுடைய செயல்பாடாக இது இருக்கிறது என்பதாக நான் செய்யாத, சொல்லாத, அங்கீகாரம் வழங்காத ஒரு தகவலை ஒருவர் வேண்டுமென்றே அவர் பொய்யாக மக்களுக்கு எடுத்துரைத்தால், பொய்யாக அவர் ஷேர் செய்தால், பொய்யாக அந்த தகவலை அவர் பரப்பினால், அவர் ஃபல்யதபவ்வ, அவர் தயார்படுத்தி கொள்ளட்டும், மக்அதஹு, அவருடைய இருப்பிடத்தை, மினன்னார், நெருப்பிலே அவர் தயார்படுத்தி கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று தகவல்களை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீதுகள், அந்த ஹதீதுகளை, அவர்களுடைய நபி மொழிகளை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை, இவைகளையெல்லாம் மிகச் சரியாக படித்துவிட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். சிறிய தகவலாக இருந்தாலும் சரி, அது பெரிய தகவலாக இருந்தாலும் சரி, மிகச் சரியாக அதை படித்துவிட்டு நாம் மக்களுக்கு அதை இதை நபிகள் நாயகம் நவின்றிருக்கின்றார்கள், சொல்லி இருக்கின்றார்கள் என்பதாக சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் பல்லிகு அன்னி வலவ் ஆயா என்ற இந்த ஹதீஸினுடைய அந்த வார்த்தை என்ன சொல்ல வருகிறது என்றால், எந்த நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி அதை பரப்ப வேண்டும். நல்ல விஷயங்களை என்ன செய்யணும்? பரப்பணும். கெட்ட விஷயங்களை நாம் அவர்களிடமிருந்து களை எடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும். இது நம்மளுடைய தார்மீக கடமை. அல்லாஹும் திருமறையில் அதைத்தான் சொல்றான். நல்லவைகளை நீங்கள் ஏவுங்கள் மக்களுக்கு, தீயவைகளை நீங்கள் தடுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். அப்போ ஒரு தவறு நடக்கிறது என்றால் அந்த தவறை அப்பொழுதே நாம் தடுக்க வேண்டும். தடுக்கக்கூடிய அந்த நேரத்திலே எதிர்த்திருப்பவர் நமக்கு ரொம்ப தெரிந்தவராக இருக்கலாம், நம்முடைய சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பல வருடங்களாக நட்பு ரீதியாக பழகியவராக இருக்கலாம். அவைகளெல்லாம் உங்களுடைய கண்களுக்கும் சொற்களுக்கும் திரையிடக்கூடாது. அவைகளெல்லாம் வந்து திரையிடக்கூடாது. தவறு என்று தெரிந்துவிட்டால் அழகிய முறையிலே அதை நாம் தடுத்தாக வேண்டும். அதனால் அவர்கள் நம்மீது பகைமை கொண்டாலும் அது அல்லாஹுக்காக வேண்டி கொள்ளக்கூடிய பகைமை என்பதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. இறைவனுக்காக வேண்டி நீங்கள் நட்பு கொள்ளுங்கள், இறைவன் இறைவனுக்காக வேண்டி நீங்கள் அந்த நட்பிலிருந்து நீங்கள் பகைமையாக நீங்கள் விலகி கொள்ளுங்கள் என்பதாக ஒரு ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் இந்த பொறுத்த இந்த அர்த்தத்திற்குள்ளே வந்துவிடும் என்பதாக நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப தவறு நடக்கின்ற பொழுது அந்த தவறை நாம் தன் குடும்பமாக இருக்கட்டும், வெளியிலாக இருக்கட்டும், நண்பர்கள் சுத்து வட்டாரங்களாக இருக்கட்டும், அதை நாம் தடுக்க வேண்டும். நல்ல விஷயங்களை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நல்ல விஷயங்களை, சின்ன சின்ன விஷயமாக இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயமாக இருக்கும், நல்ல தகவலை உடனே சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெருவிலே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தாய் வீட்டுக்கு வெளியிலே அமர்ந்து தன் பிள்ளை விளையாடு விளையாண்டு கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருப்பார். தெருவில் தான் பிள்ளைகள் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். நம்ம தெருவிலாம் விளையாடுறாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப நேரமாக கையில் உணவு தட்டை வச்சுட்டு தான் குழந்தைய அழைக்கிறார், சாப்பிடவாமா, சாப்பிடவா, சாப்பிடவா, சாப்பிடவான்னு. அந்த குழந்தை வரவே இல்லை. விளையாட்டுடைய ஆசையில் அந்த ஆர்வத்தில் பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருவழியாக வர்றாங்க. வரும் பொழுது அப்ப அந்த தாய் உன் வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன வார்த்தை? நீ வந்தால் உனக்கு நான் பேரித்தம்பளம் தருவேன் என்பதாக. நம்ம சொல்லுவோமா இல்லையா குழந்தைகளிடத்துல, நீ வந்தீன்னா உனக்கு இந்த பொருளை நான் தருவேன், நீ வராமல் அங்கே இருந்தீன்னா உனக்கு நான் தரமாட்டேன், பொம்மை தர்றேன், ரிமோட் கார் தர்றேன், முட்டாய் தர்றேன் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி வார்த்தையை அந்த பெண் பயன்படுத்துகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கொண்டிருந்தவர்கள் அந்த தாய்க்கு அருகாமையிலே சென்று சொன்னார்கள், நீங்கள் இந்த விஷயத்தில் பொய் சொல்லி இருந்தால் அந்த குழந்தைய சாப்பிட வைக்கணுங்கிறக்காண்டி நீங்கள் அழைக்கிறீங்க, ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் இந்த வார்த்தை கையில் முட்டாய் இல்லாமல், பேரிச்சம்பழம் இல்லாமல், ஒன்றும் இல்லாமல், சும்மா வெறுமனே அந்த குழந்தையை அழைப்பதற்காக வேண்டி நீங்கள் பொய் சொல்லி இருந்தால் பொய்யர்களுடைய பட்டியலிலே உங்களை அல்லாஹ் சேர்த்து விடுவான், அதிலே அல்லாஹ் உங்களை பொறித்து விடுவான் என்பதாக சொல்லி உண்மையை சொல்லி நீங்கள் அழையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்ப ஒரு குழந்தையை அழைக்கிறது என்ற விஷயத்துல அந்த இடத்திலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, அந்த தவறை தட்டி விடுகின்றார்கள். என்ன செய்றாங்க, தட்டுறாங்க, அது செய்யக்கூடாது என்பதாக. இப்படி பல்வேறு விஷயங்களை அந்த நேரத்திலேயே அதை நாம் சொல்லிவிட்டு வந்துவிட வேண்டும், இது தவறு, இது சரி என்பதாக. அதுதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் விஷயத்தில் எந்த செய்தியாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பொழுதுமே நபிகள் நாயகத்துக்கு அருகாமையிலே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் ஹதீதுகள், அவர்கள் அறிவித்த ஹதீதுகள் ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை விட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட ஒட்டி இருந்தவர்கள், ரொம்ப குறைவு.
அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதிகமான ஹதீதுகளை ஏன் அறிவிக்கவில்லை என்று கேட்கின்ற பொழுது சொல்லுவார்கள், நபிகள் நாயகத்தினுடைய அந்த ஹதீதிலே வார்த்தைகள் ஒன்று இரண்டு கூடி விடுமோ குறைந்து விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன் என்று சொல்லுவார்கள். ஒரு வார்த்தையை நான் அதிகப்படுத்திடுவானோ, ஒரு வார்த்தையை நான் குறைச்சிருவனோ அப்படிங்கிறதுக்காக வேண்டி, பேணுதலுக்காக வேண்டி நான் எந்த ஹதீஸையுமே நான் அறிவிக்கலை. ஒரு தடவை நான் அறிவிச்சிட்டேன்டா கியாமத்து நாள் வரைக்கும் மக்கள் அதை பின்பற்றுவாங்க. அது நல்லதாக இருந்தால் எனக்கு நன்மை கிடைக்கும், அது பாவமாக இருந்தால் எனக்கு பாவம் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற பேணுதலுடைய உச்சத்திலே பேசினார்கள் என்பதாக நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இந்த ஹதீஸினுடைய கடைசியில், நான் சொல்லாத ஒன்றை பொய்யாக நீங்கள் சொல்லிடாதீங்க. இன்றைக்கி நிறைய மார்க்க அறிஞர்கள், ஆலிம்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறார்கள். அடுத்தவங்களை விடுங்க, அடுத்தவங்க தெரியாமல் இது பண்ணுறாங்க அப்படின்னு விட்டுறலாம். மார்க்கத்தை படித்த மார்க்க அறிஞர்கள், ஆலிம்கள் இந்த விஷயத்தை ரொம்ப பொடுபோக்காக ஏதாவது ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறது, எதையாவது ஒன்றை சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர்களை வந்து எவ்வளவு கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க பேர் வர்றது வருது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதென்ன நம்ம இல்லாட்டா என்ன செய்யணும், அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், பெரியார்கள் சொன்னார்கள், இவர்கள் சொன்னார்கள், ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். அதில் வந்து அந்த அதுவும் குற்றம் தான், இருந்தாலும் இந்த அளவுக்கு குற்றமாக அது வராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படி பொய் சொல்லிட்ட அப்படின்னா உன் இருப்பிடத்தை நரகமாக்கிக்கன்ட்டாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாத்தால் முடியும். அது மாதிரி இன்னைக்கு மார்க்க அறிஞர்கள் நிறைய நபர்கள் என்ன செய்கிறாங்க, சில விஷயங்களை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அது பைஹக்கியில் இருக்குது, அது ஹாக்கிமில் இருக்குது, அது அதில் இருக்குது, இதில் இருக்குன்னு எதையாவது ஒன்று சொல்கிறது. ஃபோன் பண்ணி கேட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கிதாபை சொல்கிறது. அந்த கிதாபில் நம்ம பார்த்த வரைக்கும் ஒன்றும் கிடைக்கலையா ஆலிம்சா, உங்கள் கண்ணுக்கு கிடைச்சிருக்கணும், அது எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டாலும் கூட பல வருடங்களாகி அதனுடைய பதிலும் அனுப்பப்படுறதில்லை. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக அந்த ஹதீஸில் சொல்கிறாங்க, நான் சொல்லாத ஒன்றை சொல்லிடாதீங்க, நான் செய்யாத ஒன்றை செஞ்சிடாதீங்க, நான் அங்கீகரிக்காத ஒன்றை நீங்களும் அங்கீகரித்து விடாதீர்கள். என்னுடைய பெயரை பயன்படுத்துகிறதா இருந்தால் ரொம்ப கவனத்தோடு நீங்கள் பயன்படுத்துங்கள். அப்படி நீங்கள் தவறாக பயன்படுத்திவிட்டால் நரகத்தை உங்களுடைய வீட்டாக வீடாக ஆக்கி கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கையாக இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித்தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் நமக்கு அழகான ஒழுக்கங்களாக சொல்லிக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. சொல்லாத, செய்யாத, அங்கீகாரம் தராத எந்த விஷயத்தையும் அப்படிப்பட்ட காரியங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. நபிகள் நாயகத்தோடு சுவனத்தில் இருக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் சந்ததியினருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி.